வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஆர்டிகல்ஸ் வந்து 1ல இருந்து 51 வந்து போட்டிருக்கோம். ஏற்கனவே பார்ட் 1 அப்லோட் பண்ணிருக்கேன். பார்க்காத கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சுட்டு அதை பாத்துருங்க. ஓகேவா? அதாவது Article 1ல இருந்து 36 வரைக்கும் முடிச்சிருப்போம். ஓகே, Article 1ல இருந்து 35 வரைக்கும் முடிச்சிருப்போம். Article 1ல இருந்து 4 வரைக்கும் பார்ட் 1ன்னு சொல்லுவாங்க. அதாவது யூனியன் அண்ட் டெரிட்டரி, ஒன்றியம் மற்றும் எல்லைகள் வந்து முடிச்சிருப்போம். பார்ட் 2ல வந்து 5ல இருந்து 11 வரைக்கும் இருக்கும். குடியுரிமை சிட்டிசன்ஷிப் வந்து முடிச்சிருப்போம். பார்ட் 3 பகுதி 3ல என்ன இருக்கும் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து முடிச்சிருப்போம். 12ல இருந்து 35 வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்ப டிபிஎஸ்பி வந்துருக்கும். ஓகேவா? ஸோ டிபிஎஸ்பி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறையில இப்ப நம்ம மேல இருந்து இருக்கோம்னா 36ல இருந்து 51 வரைக்கும் பார்க்க போறோம். ஓகேவா? 36ல இருந்து 51 தான் டிபிஎஸ்பி சொல்லுவாங்க. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் தான் வந்து பார்க்க போறோம். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகேவா? இப்ப டிபிஎஸ்பி எங்க இருந்து எடுத்தாங்க கேட்டாங்கன்னா அயர்லாந்து. ஓகேவா? டிபிஎஸ்பி எங்க இருந்து இன்ஸ்பயர் எடுத்தாங்க கேட்டாங்கன்னா அயர்லாந்து தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இதுல என்ன சார் இருக்கு? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைனா பேர்லயே இருக்கு. ஓகேவா? அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைனா அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்றாருன்னா புக் எழுதும் போது இந்த கவர்மெண்ட் மத்திய அரசும் மாநில அரசும் மக்களுக்கு எந்த மாதிரி திட்டங்கள் என்ன மாதிரி விஷயம் வந்து கொடுக்கணும் என்ன மாதிரி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரே எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஓகேவா? அதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, Article 30 என்ன சொல்றாங்கன்னா டெஃபினேஷன் ஆஃப் ஸ்டேட். ஓகேவா? இதை எப்படி நம்ம அடிப்படை உரிமை Article 12ல பார்த்தோம் அதே தான். இங்க ஸ்டேட்னா வந்து மாநிலம் கிடையாது, ஸ்டேட்னா மாநிலம் கிடையாது, கவர்மெண்ட் மத்திய அரசு மாநில அரசு அது கீழே ஒர்க் பண்றவங்க எல்லாருக்கும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. சேம் அங்க இருக்குது Article 12 என்ன இருக்கோ அதெல்லாம் Article 36. ஓகேவா? Article 37 என்ன சொல்றோம்னா அப்ளிகேஷன் ஆஃப் டிபிஎஸ்பி, அதாவது அதை எப்படி செயல்படுதுன்னு சொல்றாரு. டிபிஎஸ்பியில் இருக்கிற விஷயத்தை எப்படி செயல்படுத்துது, என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ 37 ஒன்றும் பெருசு இல்லை. அப்ளிகேஷன் ஆஃப் டிபிஎஸ்பி அவங்க போடுற திட்டத்தை எப்படி செயல்படுத்தணும் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த செயல்பாடு தான் வந்து 37ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ 38ல என்ன சொல்றாங்க பாருங்க. Article 38ல என்ன சொல்றாங்கன்னா சமூக பொருளாதார அரசியல் நீதி. ஓகேவா? சோசியல் எக்கனாமிக் பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன சார் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. சமூக நீதினா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ரிசர்வேஷன் வழங்குறாங்கல்ல அதான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது சமூக நீதி சொல்றாங்க. பொருளாதார நீதினா என்ன அப்படின்னா அதிகமா சம்பாதிக்கிறவங்களுக்கு அதிக வரியும் குறைவா சம்பாதிக்கும் குறைவான வரி தான் போடுறாங்க. அதான் பொருளாதார நீதி. ஓகேவா? எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ். பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் அப்படின்னா இப்போ யார் வேணாலும் நம்ம கட்சி தொடங்கி யார் வேணாலும் எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆக முடியும். ஓகேவா? யார் வேணாலும் அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதான் அரசியல் நீதி சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் சொல்றாங்க. அந்த மாதிரி சமத்துவமின்மையை குறைத்தல். ஓகேவா? சமத்துவமின்மையை குறைத்தல் இது வந்து யார் சேர்த்திருப்பா அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தான் சேர்த்திருப்பாரு. ஓகேவா? 44வது சட்ட திருத்தம் 1978. ஓகேவா? 1978 மொரார்ஜி தேசாய் தான் சமத்துவமின்மையை குறைத்தல். ஓகேவா? மினிமைஸ் த இன்இக்வாலிட்டி அப்படின்ற விஷயத்த மொரார்ஜி தேசாய் 44வது சட்ட திருத்தம் 1978 அப்ப இதுல சேர்த்திருக்காரு. இது கேட்பாங்க. ஓகேவா? இது மூணு ஆல்ரெடி அம்பேத்கர் எழுதிட்டாரு. அது கூட சமத்துவமின்மை குறைத்தல் மினிமைஸ் த இன்இக்வாலிட்டி அப்படின்றது யார் சேர்த்தாங்க அப்படின்னா மொரார்ஜி தேசாய். எந்த சட்ட திருத்தம்? 44 சட்ட திருத்தம் 1978. ஓகேவா? அவ்வளவுதாங்க. ஸோ இது மூணு முடிஞ்சா இப்போ Article 39 பார்ப்போம். மாநிலம் பின்பற்ற வேண்டிய கொள்கைகள், மாநிலம் என்னென்ன பின்பற்ற வேண்டிய கொள்கைன்னு சொல்லிட்டு இதுல வந்து மிஸ் ஆயிருக்கு. ஓகேவா? அதாவது 39ல small A, small B, small C, small D, E, F வரைக்கும் எழுதியிருப்பாங்க. இதுல இது மூணு மட்டும் சொல்றது தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? 39ல ஸ்மால் டி எஃப் தான் ரொம்ப முக்கியம். ஸ்மால் டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேரும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பாய்ஸ் கேர்ள்ஸ் வந்து ரெண்டு பேருக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும், ஈக்குவல் சேலரி வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்மால் டில சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? 39ல ஸ்மால் டில ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமமான சேலரி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்மால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒர்க்கர்ஸ் இருக்காங்கன்னா தொழிலாளர்கள், ஒர்க்கர்ஸ் வந்து அவங்க வந்து மேம்படுத்தல் செய்ய வேண்டும். இப்போ எப்படின்னா அவங்க வேலை செய்யறாங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பாதுகாப்புலாம் எப்படி இருக்கு, அவங்க வந்து பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. வேலை செய்யறதுல 8 ஹவர்ஸ் ஒழுங்கா ஒர்க் பண்றாங்களா, அவங்களுக்கான சுகாதாரம் எப்படி இருக்கு, அவங்க வந்து ரெஸ்ட் ரூம்ஸ், பாத்ரூம்ஸ், உணவு வந்து வழங்குறாங்களா, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து செக் பண்ண தொழிலாளர்களை மேம்படுத்துதல், தொழிலாளர் ஒர்க்கர்ஸ் வந்து மேம்படுத்துதல் செய்தது வந்து 39ல ஸ்மால் இ வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ 39 ஸ்மால் எஃப், 39 ஸ்மால் எஃப் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட். 42வது சட்ட திருத்தம் 1976 நம்ம இந்திரா காந்தி அவர்கள் பண்ணியிருப்பாங்க. எது? 39 ஸ்மால் எஃப் வந்து சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. யார் அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள். 42 சட்ட திருத்தம் 1976ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குழந்தைகளுக்கான சுகாதாரத்தை வந்து மேம்படுத்தணும். ஓகேவா? குழந்தை இருக்காங்களா, சில்ட்ரன்ஸோட ஹெல்த்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 39னா என்னது? மாநிலம் பின்பற்ற வேண்டிய கொள்கைகள். ஓகேவா? மாநிலம் பின்பற்ற வேண்டிய கொள்கைகள். அதுல small d, small e, small f என்ன அப்படின்னா, ஸ்மால் டி என்னது? ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமமான சேலரி வந்து கொடுக்கணும், ஈக்குவலான சேலரி வந்து கொடுக்கணும். ஸ்மால் இ என்னது? தொழிலாளர் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து மேம்படுத்தணும், அவங்க வந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. ஸ்மால் எஃப்னா என்னது? 39 ஸ்மால் எஃப்னா இந்திரா காந்தி அவர்கள் 42 சட்டத்திட்டம் 1976ல என்ன சொல்றாங்க? குழந்தைகளுக்கு வந்து சுகாதாரம் வழங்குதல்னு சொல்றாங்க. ஓகேவா? சைல்டுக்கு வந்து ஹெல்த் கேர் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? இதான் 39. அப்புறம் 39ல கேபிட்டல் ஏ, இது ஒரு அமெண்ட்மெண்ட். அதாவது இந்த ஸ்மால் எஃப்ன்றது இது ஒரு அமெண்ட்மெண்ட். 39ல கேபிட்டல் ஏ இதுவுமே ஒரு அமெண்ட்மெண்ட். இதுவுமே 42 சட்டத்திட்டம், சேம் 42 சட்டத்திட்டம் 1976 தான் பண்ணியிருக்காங்க. யாருன்னா இந்திரா காந்தி அவர்கள் தான் பண்றாங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, equal justice and free legal aid. ஓகேவா? Equal justice and free legal எய்டுன்னு அர்த்தம். அதாவது ஏழை மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கான இலவச சட்ட உதவி, இலவச சட்ட உதவி, ஏழை மக்களுக்கான இலவச சட்ட உதவி வந்து பண்றாங்க. ஓகேவா? ஸோ 39ல கேபிட்டல் ஏ அமெண்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி கேபிட்டல் ஏ போட்டாலும் அமெண்ட்மெண்ட் அர்த்தம். எந்த சட்டத்திட்டம்? 42 சட்டத்திட்டம் 1976 மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்களா, குரு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்களா, அதில் தான் பண்ணியிருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். என்ன பண்ணியிருக்காங்க? ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்கணும், equal justice and free legal எய்டுன்றதை சொல்றாங்க. ஓகேவா? ஸோ டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணலாமா? ஸோ 36ல என்ன சொல்றாங்க? டெஃபினேஷன் ஆஃப் ஸ்டேட். 37ல என்ன சொல்றாங்க? அப்ளிகேஷன், அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 38ல சமூக பொருளாதார அரசியல் நீதி, அப்புறம் மினிமைஸ் த இன்இக்வாலிட்டின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 39ல மாநிலம் பின்பற்ற வேண்டியது, அதான் டிஎஃப்னு சொன்னால அது. ஸோ 39 ஏ அப்படின்னு அமெண்ட்மெண்ட் தான் என்னது? ஏழைகளுக்கான இலவச சட்ட உதவி வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 40 என்ன அப்படின்னா, கிராமங்கள்ல கிராம பஞ்சாயத்து வந்து வளர்க்கணும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது மிஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
என்ன டைப்பிஸ்ட் மாறி இருக்குது, இது வந்து இது வராதுங்க, மாத்திக்கோங்க. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இது ஃபர்ஸ்ட்ல வந்து கமெண்ட் வந்து பண்ணி வரேன். ஓகே, இங்க வந்து இது வரக்கூடாது. ஓகேவா? இங்க வந்து இது வரக்கூடாது, இங்கிலீஷ்ல கரெக்டா இருக்கு. இங்க வந்து கிராமப்புறங்கள்ல இருக்குல்ல, கிராமத்துல வந்து கிராம பஞ்சாயத்து வந்து மேம்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? கிராமங்களில் இந்தியா வாருதுன்னு சொல்லியிருப்பார்ல நம்ம காந்தி, அததான். ஸோ கிராமங்களில் இந்தியா வருது, கிராம பஞ்சாயத்தை வளர்க்கணும்னு வந்து இங்க சொல்லியிருப்பாங்க. இதான் Article 40. ஓகேவா? ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத்து அப்படின்றத Article 40ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Article 41 என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, வயது முதிர்ந்தவர்கள், 60 வயசுக்கு மேல இருக்கவங்க, அப்புறம் பிசிக்கல் டிசேபிள்டு பர்சன், உடல் ஊனமுற்றவருக்கு வந்து என்ன பண்ணணும்னா அவங்க வந்து பாதுகாக்கணும், அவங்க வந்து ஊதியம் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஓகே, அவ்வளவுதாங்க. ஓகே, சிம்பிள். என்னது வயசுக்கு வந்து, அதாவது 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ஏஜ்டு பர்சன்ஸ், அப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்க, பிசிக்கல் டேபிள் பர்சன், இவங்களாம் வந்து பாதுகாக்கணும், ஊதியம் வழங்கணும்னு சொல்றாங்க. இதான் 41. ஓகேவா? ஸோ 42ல என்ன சொல்றாங்க அப்படின்னா மகப்பேறு கால உதவி, மகப்பேறு உதவி, அவங்க வந்து மகப்பேறு டைம்ல உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் வந்து 42. ஓகேவா? ஸோ 43 என்ன இருக்கு பாருங்க. 43 என்ன இருக்கு அப்படின்னா தொழிலாளர்களுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற கூலி தர வேண்டும். ஒண்ணும் இல்லைங்க, தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க சரியான சம்பளம் வந்து கொடுக்குறாங்களா? இப்போ 8 மணி நேரம்னா அந்த 8 மணி நேரத்துக்கான சேலரியும் அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு Article 43ல சொல்றாங்க. ஓகேவா? Article 43 என்ன சொல்றாங்க? இங்கிலீஷ் எதுவும் மாறி இருக்கு, நான் அதை மாத்திடுறேன். ஓகேவா? தமிழ்ல வந்து 40 வந்து மாறி இருக்கு, இங்கிலீஷ் வந்து 43 மாறி இருக்கு. டைப்பிங் மிஸ்டேக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இது பின் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. இது வரக்கூடாது. ஓகேவா? இங்க வரக்கூடாது, நான் பின் பண்ணி வச்சேன். ஓகே, இப்போ 43ல என்ன சொல்றாங்கன்னா தொழிலாளர் இருக்காங்களா, அவங்களான சரியான சம்பளம், சரியான வேலை வந்து 8 மணி நேரம் தான் செய்யறாங்களா, 12 மணி நேரம் தான் செய்யறாங்களா அப்படின்னு செக் பண்ணணும், அவங்க வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ 43லயே என்ன சொல்றாங்க அப்படின்னா தொழிற்சாலை மேலாண்மை நடவடிக்கைகளில் தொழிலாளர்களை பங்கேற்க வேண்டும். ஒண்ணு இல்லைங்க, இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு மீட்டிங் வந்து போட்டுனா அந்த மீட்டிங்ல தொழிற்சங்கங்களை வந்து இன்வைட் பண்ணும். ஓகே, அந்த ஓனர்ஸ் மட்டும் அங்க நின்று பேசக்கூடாது. ஓனர்ஸ் அங்க கூடிய பெரிய பெரிய பதவியில் இருக்க மட்டும் அவங்க வந்து பேசக்கூடாது. அந்த தொழிலாளர் சங்கத்தையும் கூப்பிட்டு நாங்க இந்த மாதிரி பண்ண போறோம், இந்த மாதிரி செய்ய போறோம்னு சொல்லிட்டு அவங்களும் அதை வந்து இன்வைட் பண்ணணும். ஓகே, மேனேஜ்மெண்ட்ல தொழிலாளர் சங்கத்தை இன்வால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதான் 43A. இது யார் பண்ணியிருப்பாங்கன்னா 42 சட்ட திருத்தம் 1976 இந்திரா காந்தி அவர் தான் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? 43ல கேபிட்டல் இது மாதிரி ஏன் வந்தாலே அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தம் தான். இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இந்திரா காந்தி அவர் தான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ 43ல பி. ஓகே, 43ல பி என்னன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டி. கோஆபரேட்டிவ் சொசைட்டி என்னது? கூட்டுறவு சங்கங்கள். கூட்டுறவு சங்கங்கள் வந்து இது வந்து யார் பண்ணிருப்பாங்கன்னா நம்ம மன்மோகன் சிங் தான் வந்து பண்ணியிருப்பாரு. 97வது சட்ட திருத்தம் 2011. ஓகேவா? 97வது சட்ட திருத்தம் 2011ல மன்மோகன் சிங் அவர்கள் தான் இந்த சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. கூட்டுறவு சங்கங்கள், ஓகேவா, கோஆபரேட்டிவ் சொசைட்டி வந்து அமைக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? 44வது சட்ட திருத்தம்னா என்னன்னா யூனிஃபார்ம் சிவில் கோட். ஓகேவா? Uniform civil code.
யூனிஃபார்ம் சிவில் கோட்னா ஒன்றும் இல்லைங்க, எல்லாருமே ஒரே மாதிரியான இது மேரேஜ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு ஒரு மாநிலத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாநிலம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்தியாவில் இது வரைக்கும் அது பண்ணதே கிடையாது. இப்போதான் போன ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாநிலத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாநிலம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து 44. ஓகே, எல்லா மக்களும் இப்போ வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருக்கும் சேர்த்து ஒரே மாதிரியான மேரேஜ் சிஸ்டம், ஒரே மாதிரியான திருமண அமைப்பு வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு மாநிலத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ Article 45 வந்து இப்போ மாத்திட்டாங்க. Article 41 தான் 21 ஏன்னு சொல்லிட்டு அதில் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஆனா ஆக்சுவலா Article 45 என்ன அப்படின்னா 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கல்வி தர வேண்டும் மாநில அரசு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி தர வேண்டும் சொல்லிட்டு 45ல சொல்லியிருப்பாங்க. ஆனா இது வந்து மாத்திட்டு இருப்பாங்க. 21 ஏல வந்து மாத்திட்டு இருப்பாங்க. யாரு மாத்துனாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேவா? இது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ 21 ஏன்றது அடிப்படை உரிமையில இருக்கு. ஓகே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வந்து இதை மாத்திட்டாங்க. அது யார் பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேவா? இப்போ 46 போயிடலாமா? ஸோ 46 என்ன சொல்றாங்க பாருங்க. 46ல ஒன்றும் கிடையாது. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கையும் பெண்களையும் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் பெண்களையும் பாதுகாக்க வேண்டும் சொல்றதுதான் வந்து Article 46. ஓகேவா? அவ்வளவுதான், வெரி சிம்பிள். 47னா ஊட்டச்சத்து, ஊட்டச்சத்து வழங்கணும், மதுவை ஒழிக்க வேண்டும். ஊட்டச்சத்தை வழங்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும். அதானது 47. ஓகேவா? ஸோ ஊட்டச்சத்து நிலை தரத்தையும் உயர்த்த வேண்டும், மது விலக்கை ஒழிக்க வேண்டும்ன்றதான் 47. ஓகேவா? Raise the level of the nutrition, alcohol prohibition அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? இது 47. ஓகே, ஸோ 48ல என்ன சொல்றாங்க அப்படின்னா விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு மற்றும் பசு வதை தடை சட்டம். ஓகேவா? மாடுகள் எல்லாம் வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி விவசாயம் மற்றும் கால்நடைகளை வந்து நல்லா பாத்துக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? வெரி ரொம்ப சிம்பிள். 48 என்னது? பசு வதை தடை சட்டம், மாடுகளை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது மாதிரி விவசாயம் மற்றும் கால்நடைகளை நல்லா பாத்துக்கணும், பராமரிக்கணும், வளர்க்கணும்ன்றதை சொல்றாங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிள். அப்புறம் 48ல ஏ. ஓகேவா? 48ல ஏ என்ன சொல்றாங்க அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல் மற்றும் காடுகள் மற்றும் வன உயிரினங்களை பாதுகாத்தல். என்விரான்மெண்ட், நம்ம சுத்தி இருக்க சுற்றுச்சூழல் வந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட கால்நடைகளை பார்க்கணும், ஆடு மாடு கோழி. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபுல் என்விரான்மெண்ட், நம்ம சுத்தி இருக்க இப்போ பிளாஸ்டிக் போடக்கூடாது, அது மாதிரி நம்ம சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழலை நல்லா பாத்துக்கணும்னு சொல்றாங்க. சுற்றுச்சூழல் மற்றும் விலங்குகள், காடுகள், வனங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கணும்னு சொல்றாங்க. இது என்னது? ஏன்னானது அமெண்ட்மெண்ட் 48ல ஏ. இது யார் பண்ணியிருப்பாங்கன்னா இது இந்திரா காந்தி அவர்கள் தான் பண்ணியிருப்பாங்க. 42வது சட்ட திருத்தம் 1976. ஓகேவா? இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 49 என்னன்னா நினைவு சின்னங்களை பாதுகாத்தல். நினைவு சின்னம்னா என்ன சார் அப்படின்னா இந்த தாஜ்மஹால் இருக்குல்ல, அந்த காலத்துல கட்டியிருப்பாங்க இந்த தாஜ்மஹால், தஞ்சை பெரிய கோயில், அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து கட்டிட்டு இருக்க ஒரு சில விஷயம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்ல போயிட்டு நம்ம வந்து அநாகரிகமா எதுவும் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு நான் குரூப் 4 பாஸ் ஆவேன், நான் அதுவாவேன், நான் இதுவாவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு எதுவும் கிறுக்கக்கூடாது, அதை வந்து சேதப்படக்கூடாது, அது எதுவும் பங்கம் விளைக்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ நினைவு சின்னங்கன்னா நம்ம பாதுகாக்கணும். அங்க போயிட்டு சம்மந்தம் இல்லாம இந்த ஏதாவது பென் எடுத்து எழுதுறது, ஸ்கெட்ச் எடுத்து எழுதுறது, உடைக்கிறது, அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அது எதுவும் சேதப்படுத்தக்கூடாது, அதுவும் அசிங்கப்படுத்தக்கூடாது. ஓகேவா? அதான் சொல்றாங்க. ஸோ ஓகே, நான் 49 என்ன சொல்றாங்க? நினைவு சின்னங்களை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ 50 என்ன சொல்றாங்க பாருங்க. 50 என்ன சொல்றாங்கன்னா நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரித்தல். ஓகேவா? நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரித்தல், அதாவது கோர்ட் தனியா செயல் பண்ணணும், நாடாளுமன்றம் தனியா செயல் பண்ணணும். ஓகேவா? கோர்ட் தனியா செயல் பண்ணணும், பார்லிமெண்ட் தனியா செயல் பண்ணணும், ரெண்டும் சேர்த்து பண்ணக்கூடாது. அதுல இருந்து இதை பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதான் வந்து 50. 15 என்ன சொல்றாங்கன்னா சர்வதேச அமையை நிலைநாட்டுதல். ஓகேவா? சர்வதேச அமையை இந்தியா வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு Article 51ல சொல்றாங்க. புரியுதா? ஸோ இதோட டிபிஎஸ்பி முடியுதுங்க. ஸோ 36ல இருந்து 51 வரைக்கும் டக் டக்குன்னு ரிவிஷன் பண்றா பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ டிபிஎஸ்பி நமக்கு 36ல இருந்து 51 வரைக்கும் வரும். டிபிஎஸ்பி எங்கேருந்து எடுத்தாங்க கேட்டாங்கன்னா அயர்லாந்து எடுத்தாங்க. இந்த விஷயத்தை நம்ம மீறிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்டிக்கப்படுவாங்களா அப்படின்னா நம்ம தண்டிக்கப்பட மாட்டாங்க. இது வந்து யாருக்காக சொல்ற, யாருக்காக எழுதியிருக்காங்கன்னா அந்தந்த மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அம்பேத்கர் எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ 36 என்ன சொல்றாங்க? Definition of state. 37 என்ன சொல்றாங்க? அப்ளிகேஷன், அதை வந்து செயல்படுத்துன்னு சொல்றாங்க. 38 சமூக பொருளாதார அரசியல் நீதி சொல்றாங்க. 39ல மாநிலம் பின்பற்ற வேண்டியது டிஎஃப். ஓகே, அதை நான் சொன்னல, டினா ரெண்டு பேரும் சமமான ஊதியம் ஆண் பெண்ணுக்கு தரணும். எஃப்னா வந்து தொழிலாளர்களை மேம்படுத்த வேண்டும். இஎஃப் டிஇஎஃப் எஃப்னா வந்து இது குழந்தைகளுக்கு வந்து ஸோ 39 டிஇஎஃப். ஓகே, டினானது ஆண் பெண்கள் வந்து சமமான ஊதியம் வழங்க வேண்டும். டிக்கு அப்புறம் இ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தொழிலாளர்கள் வந்து மேம்படுத்த வேண்டும். எஃப் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து வழங்கணும், அதாவது அவங்க வந்து முறையான ஹெல்த் வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. 39 என்னன்னா ஏழைகளுக்கான இலவச சட்ட உதவி. 40 வந்து கிராமங்களில் கிராம பஞ்சாயத்து வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. 41னா அந்த இது 3 பேருக்கு. ஓகேவா? ஸோ வயதானவர்களுக்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பாதுகாக்கணும், அவங்க வந்து ஊதியம் வழங்கணும். 42 மகப்பேறு ஊதியம். 43 வந்து தொழிலாளர்களை வாழ்க்கையை மேம்படுத்தணும். முக்கியமாக குடிசை தொழிலாளர்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. 43லயே என்னன்னா இது வந்து என்னன்னா இந்த தொழிலாளர்கள் வந்து அந்த சங்கம் வந்து அந்த கம்பெனிஸ்ல போயிட்டு இன்வால்மெண்ட்டா அவங்க என்னென்ன பண்றாங்க என்னன்னு சொல்லிட்டு அதை வந்து மேனேஜ்மெண்ட்ல இன்வால்வ் ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. இது 43லயே. 43B வந்து கூட்டுறவு சங்கம், கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லிடுவாங்க. சிவில் சட்டம், சிவில் கோர்ட் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 44. 45 பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க, இப்போ 21 ஏன்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கல்வி வழங்க வேண்டும். 46 வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து பெண்களையும் வந்து பாதுகாக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. இந்த 47 ஊட்டச்சத்து மற்றும் மதுவிலக்கு, ஊட்டச்சத்தை கொடுக்கணும், மதுவிலக்கு ஒழிக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. 48 வந்து விவசாயம் மற்றும் கால்நடைகளை வந்து வளர்க்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. அதுவும் பசுவாரி தடை சட்டம் சொல்லுவாங்க. 49 ஏழு என்ன சொல்லுவாங்கன்னா என்விரான்மெண்ட், நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நம்ம சுற்றி இருக்க விலங்குகள் மற்றும் எல்லா விஷயத்தையும் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. 49 வந்து நினைவு சின்னங்களை வந்து பாதுகாக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. 50 வந்து நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரித்தல். ஓகேவா? So separation of judiciary from executive சொல்லுவாங்க. ஸோ 51 வந்து சர்வதேச அமைதியை நிலைநாட்ட வேண்டும் சொல்லுவாங்க. ஸோ இதோட டிபிஎஸ்சி பக்காவாக முடிஞ்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள் தான் வந்து பார்க்க போறோம். இந்த அடிப்படை கடமைன்றது ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புக்கில் இருந்துச்சான்னு கேட்டானா இல்லை. ஓகேவா? ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புக்ல அது கிடையாது, அது பின்னால சேர்க்கப்பட்டது. யார் சேர்த்தாங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நம்ம இந்திரா காந்தி அவர்கள் தான் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? இந்திரா காந்தி அவர்கள் தான் 42வது சட்ட திருத்தம் 1976ல சேர்த்திருப்பாங்க. ஸ்வராங் சிங். ஓகே, ஸ்வராங் சிங் தான் ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொடுத்திருப்பாரு. அவர் எத்தனை கொடுத்திருப்பாருன்னா 8 ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருப்பாரு. 8 ரெக்கமெண்டேஷனா கொடுத்திருப்பாரு. அது ஃபைனலைஸ் பண்ணி 10ஆ மாத்துவாங்க இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? 8 ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை கொடுப்பாங்க. அந்த பரிந்துரை வந்து 10ஆ மாத்தி 10 கடமைகள் வைப்பாங்க. அப்புறம் 10+1 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 11 கடமைகள் இருக்கு. ஓகே, இப்போ தற்போது எத்தனை கடமைகள் இருக்கு, எத்தனை டியூட்டிஸ் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மொத்தம் 11 டியூட்டிஸ் இருக்கு. முதல்ல அவர் எத்தனை ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு, பரிந்துரை கொடுத்தாரு ஸ்வராங் சிங் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது 8. இந்திரா காந்தி அவர் எத்தனை சேர்த்தாங்க அப்படின்னா 10. இப்போ 11வது சேர்த்து மொத்தம் இப்போ 11 கடமைகள் இருக்கு, 11 டியூட்டிஸ் இருக்கு. இது எங்கிருந்து எடுத்தாங்க கேட்டாங்க அப்படின்னா அதாவது ரஷ்யா சோவியத் யூனியன் சொல்லுவாங்க. ரஷ்யா சோவியத் யூனியன் அந்த மாடல் இருந்து இது எடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னா ரஷ்யா சோவியத் யூனியன் எடுத்திருப்பாங்க. ஸோ இதுல வந்து பார்ட் 4ல ஏ, ஓகே, பார்ட் 4ல ஏன்னு சொல்லுவாங்க. அதுலயும் 51 ஏ. ஓகே, பார்ட் 4ல ஏ, 51 ஏல 51 ஏல the small ஏன்னு போடுவாங்க. So small A, small B, small சின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இது அப்படியே லைனா பார்த்தோம்னா இது முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ பார்க்கலாமா? ஓகேவா? இப்போ ஏ வந்து பார்க்கலாமா? ஏ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம அரசியல் இப்போ கான்ஸ்டியூஷன் புக்கு, தேசிய கொடி, தேசிய கீதம், தேசிய பாடலுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். ஓகேவா? நேஷனல் ஆந்தம், நேஷனல் சாங்ஸ், அப்புறம் கான்ஸ்டியூஷன் புக்குக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 51 ஏல ஸ்மால் ஏல சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பி என்ன சொல்றாங்கன்னா நம்ம நேஷனல் லீடர்ஸ் இருக்காங்க, தேசிய தலைவருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். ஓகேவா? விடுதலை போராட்டத்துல இன்வால்வ் ஆயிருப்பாங்க அந்த நேஷனல் லீடர்ஸ், தேசிய தலைவர்கள், அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அப்ப ஏன்னா வந்து தேசிய கீதம், தேசிய பாடல் மரியாதை கொடுக்கணும். பி அப்படின்னா நம்ம நேஷனல் லீடர்ஸ்க்கு வந்து மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சில என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடான நாடா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது protect the sovereignty, unity and integrity of India, எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் வந்து சீல சொல்லியிருப்பாங்க. அடுத்து டில என்ன சொல்றாங்க பாருங்க. ஸோ அடிப்படை கடமையில டில, அடிப்படை கடமையில டில என்ன சொல்றாங்க அப்படின்னா தேசத்துக்கான தேவைப்படும் போது, அதாவது டினா டிஃபென்ஸுங்க, டினா டிஃபென்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது ஆர்மியில ஜாயின் பண்ணணும், ஆர்மியில ஜாயின் பண்ணி நம்ம இந்தியாவை பாதுகாக்கிற மாதிரி சேரணும், தேவைப்பட்டால் சேவை சேர்த்தாக தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? So D means defence. So ஆர்மியில join பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈனா வந்து என்ன அர்த்தம்னா எல்லா மாநிலங்கள் இருக்குல்ல, இப்போ தமிழ்நாடு, கேரளானா எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையா இருக்கணும், பிரதர்ஹுட்டோட இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஈனானது எனிமி ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஆப்போசிட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ எல்லா மாநிலங்களும் 28 மாநிலங்களும் பிரதர்ஹுட்டா இருக்கணும், ஒற்றுமையோட இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பெண்களை பாதுகாக்க வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. எஃப் என்ன அப்படின்னா இந்தியாவோட கலாச்சாரத்தையும் பன்முக அந்த பண்பாட்டையும் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவில நிறைய கலாச்சாரம் இருக்கு, நம்ம கூட சொல்லுவோம்ல யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல மொழி பேசுறவங்க, பல மதத்தாளவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவோட கலாச்சாரம் மற்றும் பண்பாடை பாதுகாக்க வேண்டும் சொல்றது எஃப். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஓகே, ஜி பாருங்க. ஜினா என்ன அர்த்தம் அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். ஓகேவா? ஜி மீன்ஸ் கிரீன் ஞாபகம் வச்சுக்கலாம். கிரீன்னா என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். எப்படின்னா காடுகள், நீர்நிலைகள், வனவிலங்குகளை ஆகியவற்றை பாதுகாக்கணும். ஓகேவா? இப்ப காடு இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு அந்த காட்டை அழிச்சு நம்ம போயிட்டு வீடு கட்டுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப நீர்நிலைகள் இருந்தா அந்த நீர்நிலைகளை அழிச்சுட்டு அங்க போய் வீடு கட்டுறது, அங்க இருக்கிற விலங்குகளை துரத்தி விடுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். இந்த தண்ணியில போயிட்டு இந்த பிளாஸ்டிக்கை போடுறது, தேவையில்லாத விஷயத்தை கலக்கிறது, அந்த கழிவுகளை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப அந்த சில இண்டஸ்ட்ரியில இருந்து அந்த கழிவுகளை வந்து அந்த ஆற்றுல கலந்து விட்டுறாங்களே, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ காடுகள், நீர்நிலைகள், வனவிலங்குகளை பாதுகாக்கும். சிம்பிளா ஷார்ட்கட்னா ஜீனா வந்து கிரீனு, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து ஹெச். ஹெச் அப்படின்னா சயின்டிபிக் டெம்பர். ஓகேவா? சயின்டிபிக்னா அறிவியல் தன்மையா பேசணும், மூட நம்பிக்கையில வந்து பரப்பக்கூடாது, அறிவியல் பூர்வமா அறிவியல் சிந்தனை வந்து பரப்பணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மனித ஹியூமானிட்டியை வந்து பரப்பணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப ஹெச்னானது சயின்டிபிக் டெம்பர், ஹியூமானிட்டி, அறிவியல் சிந்தனையும் மூட நம்பிக்கையில பரப்பக்கூடாது. ஸோ மற்றவங்க மனித நேயத்தோட நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ ஐ அப்படின்னா பொது சொத்து, பொது சொத்து நம் சொத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு ஐனா வந்து பொது சொத்து நம் சொத்துன்னு சொல்லிட்டு, ஸோ பொது சொத்துக்களை பொதுவான இப்போ பஸ் அந்த மாதிரி பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை எதுவும் சேதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான் ஐ. அடுத்து ஜே. ஓகே, இதோட முடியுது. ஓகேவா? ஜேனா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு தனிநபராவோ ஒரு குழுவாவோ ஒரு கம்பெனியாவோ ஏதோ ஒரு விதத்துல நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், நம்ம இந்தியாவோட எக்கனாமிக் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதான் ஜே. ஓகேவா? ஜேனானது தனிப்பட்ட நபராவோ ஒரு கம்பெனியாவோ ஏதோ ஒரு விதத்துல நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்தை எக்கனாமிக் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், அதான் வந்து ஜே. ஓகேவா? அடுத்து வந்து கே ஞாபகம் வச்சுக்கலாம். கே என்னன்னா இது ஒரு அமெண்ட்மெண்ட்டுங்க. நான் 10 சொன்னல, 11வது இது 51ல ஏல கே. ஓகேவா? 51ல ஏல வந்து கே, ஸ்மால் கேன்னு சொல்லுவாங்க. இது யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னா 86வது சட்ட திருத்தம். 86வது சட்ட திருத்தம் யாரு? வாஜ்பாய் அவர்கள் தான் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? 86வது சட்ட திருத்தம் வாஜ்பாய் அப்படின்றதா பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 6ல இருந்து 14 வயது இருக்காங்களா அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணும். யாரு? பேரண்ட்ஸ். அதான் அவங்களோட கடமை. ஒரு பேரண்ட்ஸோட கடமை என்னன்னா 6ல இருந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி எஜுகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதான் என்னது 51ல ஏகே. இது யார் பண்ண கேட்டா வாஜ்பாய் 86வது சட்ட திருத்தம் 2002ல பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதோட ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமை வந்து முடியுது. ஓகேவா? ஸோ ஆர்டிகல் 1ல இருந்து 51 வரைக்கும் பக்காவா முடிச்சிட்டோம். ஸோ பார்ட் 1 வீடியோ பார்க்காத சீக்கிரம் பார்த்து முடிச்சிருங்க. பார்ட் 2 வீடியோல இதுல வந்து நம்ம டிபிஎஸ்பியும் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஓகேவா, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறையும் அடிப்படை கடமைகள் வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தடுத்த ஆர்டிகல் வீடியோல அடுத்தடுத்து சந்திப்போம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்ப்போம். பாய்.